அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் ரெண்டு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை அறுபத்தி ரெண்டாயிரம் மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ரெட்டியார்பட்டி அதற்கு அருகாமையில் உள்ள புதுக்குளம்ங்கிற கிராமத்தில் தான் எங்களுடைய அந்த சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை ஏ டு இசட் எங்கள் சைட்லேருந்தே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல்தளத்திலே நல்லா உயரமான ஜிஐ ஸ்ட்ரக்சரை அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலாக மவுண்ட் பண்ணியிருக்கோம். குறைவான சூரிய வெளிச்சத்திலையும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் மற்றும் இடிஎல் இன்வெர்ட்டர் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இடிஎல் பிராண்டோட ஐநூற்றி முப்பத்தஞ்சு watts mono PERC off cut D C R panel நாலு பேனலாக இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு இருபத்தைந்து வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு டென் இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக அதர் அசசரியான A C D B, D C D B, A C cable, D C cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங், பேனலுக்கு தனியாக எர்த்திங்னு எங்கள் சைடு இருந்து நீட்டாக பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் மூலமாக ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து பத்து யூனிட் வரைக்கும் நமக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். இந்த சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இபி சப்போர்ட்டோட தான் இது ரன் ஆகும். பகல் நேரங்களில் சோலார் மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளோட யூசேஜ் போக திரும்ப இது இபிக்கு அனுப்பிடும். திரும்ப இரவு நேரங்களில் நமக்கு வேண்டிய பவரை நம்ம இபிகிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிட் டு யூனிட் அளிக்கக்கூடிய ஒரு சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் தான். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்ஸஸ் கோமலா அவங்களுக்கு மாத இபி பில் அமௌண்ட்டே மூவாயிரம் வரை பேமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நாம் சக்ஸஸ் பண்ணது தான் இந்த ரெண்டு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். அதுவும் அறுபத்தி ரெண்டாயிரம் மானியத்தோடு நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்து மானியமும் அக்கௌண்ட்டுக்கே கிரெடிட் ஆகிடுச்சு. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் உள்ள ஏசி, ஃப்ரிட்ஜி, வாஷிங் மிஷின், ஏன் போர்வெல் கம்ப்ரஸர் போன்ற அனைத்து விதமான ஹோம் அப்ளைன்ஸுமே அவங்க இனி அந்த சோலார் பவர் மூலமாகவே யூஸ் பண்ணிக்கிடலாம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பேனல் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரியுத எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.